ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். டேய் காவல்.
சிக்க சிக்கன நடக்கிறா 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 குடு குடு சும்மா சும்மா குடு குடு ஓடி வாடுகிறாய் கண் முடிந்து குடு குடு ஓடி வாடுகிறாய் கண் முடிந்து மரக்காராணி நான் கொம்பு விடுறேன்.
இல்லடா போடி. ஏய்
சாரிம்மா, வணக்கம்.
அதை எடுத்து இப்படி போடு.
எனக்கு யாரை போடுவாங்க?
டே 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 போறம்போக்கு.
வணக்கம்மா. இரு வரேன். போடு போடு போடு. சவுண்டு வராது. நீ போடலாம், மாலை போடலாம், நீ போடலாம்.
எனக்கா?
ஆ, உனக்கு தான், வேற யாரு? உங்க மாலை போட்டு எனக்கு
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால கேக்குறேன்.
அதெல்லாம் ட்ரை பண்ணு.
ஆ
இதுக்குன்னு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கேருந்து துட்டு ஏற்றுன்னு வாடான்னு சொன்னான். 100 கேச்சு எனக்கு. ஏ துட்டு 100 ஏற்றுன்னு வாடா.
நல்லா இருக்கா மாலை?
புக் பண்ணி வச்சுக்கிறார் இப்போதான் ரெடியாக இருக்கு.
நல்லா இருக்காடா?
சூப்பராக இருக்குது. கல்யாணம் பண்ண மாதிரியே இருக்குது.
ஆ ஒரு செல்ஃபி எடுத்தா நல்லா இருக்கும் இதுல.
ஆமாம், செல்ஃபி மொத்தம் எடுக்கலாம்.
ஆ
ஓ தமிழ் நீ வேற என்னத்து கூப்பிட்டேனா?
டே டாபரு.
எப்படியா? என்ன டாபர்னா என்ன?
டாபர்னா என்ன?
என்ன மீனிங் சொல்லு.
உன்னை செல்லமா கூப்பிடுறேன்.
யார் சொல்லுவான் டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன சொல்லு, நீ தான் சொல்ல.
நீ தான் எனக்கு தெரியாது.
கூட்டி வைக்கிறவன் டாபர்ன்னுவாங்க.
யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டியூட்.
விராஜ் மேலே இருந்து பறக்குறாங்க அவங்கள.
அது பேராசூட்ரா.
அப்போ பறக்குறவங்க.
பிராஸ்டியூட் மீன் தேவடியா.
ஆ ஆ அப்போ நான் டாபர்னா நீ தேவடியா வீடு கணக்கு அதான் சரி போகும். காசு கூட ரெண்டாவது உன்னை ஒன்று கேட்டால் நீ தப்பா நினைக்கக்கூடாது.
என்னப்பா?
உனக்கு சீதல் உடம்பா மொத்தம் ஈரமாக்குது.
ஏன் ஏன்டா அங்கெல்லாம் பாக்குற? தொடப்ப கட்ட.
நோ, அது வேற டிபார்ட்மெண்ட் பார்க்குறது, கேட்கறது வேற டிபார்ட்மெண்ட்டு.
ஆ மூடு மூடு வாய.
நான் நீ தான் மூணு மொத்தம்.
நான் மூடிட்டேன் எல்லாம்.
ஆமா, எந்த விஷயம் ஏது விஷயமோ நல்ல விஷயமா பேசணும்.
ஆ ஆ சரிம்மா.
புரியுதா?
ஆ சரி சரி சரி.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது.
அந்த நோட்டை கேட்டு வை முதல்ல.
ஏன் விருப்பம்?
உன் விருப்பம் இல்லை, என் கண்ணு சும்மா இருக்க மாட்டேங்குது. அப்புறம் நான் கீசிடுவேன். நான் நீ எதனா கீசும் போ.
கீப்ப நான் கீச்சிருவேன்.
நான் அதை கேட்டு உள்ள வைம்மா.
ஆமா,
என்னம்மா உங்கள் பொண்ணு என்ன? ஆ
டேய் நாய்
மோ கேட்டுமா அதை
என்ன என் விருப்பம்? நான் கழட்டவும் கழட்ட மாட்டேன்.
கேட்டு அசிங்கமாக இருக்குதுமா. நான் குத்திட்டாங்க, அதே வச்சுன்னு காட்டிங்க கிடக்குறேன். பட்டு பண்ணு குத்தணும்னா கேட்டு. ஆ ஆவலை இப்போ தான் பொண்ணு தேடிங்கிறார், அதுதான் குத்திட்டு போய்க்கிறார்.
யாரு பரவாயில்ல. ஆமா, நான் வேலை பாக்குறாங்க பாருமா அந்த ஊர்ல.
மாவு
ஏண்டா
சரி விடு விடு விடு.
நான் யாரு?
நீ தான் சாரி நாட்டு மகாராணி.
இந்நாட்டுக்கு மகாராணி.
எஸ்.
என் கணவருக்கு நான் எத்தனை தரோம்?
ரெண்டாம் தாரம் எங்க அம்மா செப்னி.
செப்பனியா?
ஆமா, அதை வேலைக்கு டயர் வச்சு இன்னும் டயர் மாட்டுறாங்க பாரு, அது செப்னி
ஆமா,
அது வேற, நான் வேற.
கிடையாது. ரெண்டு ஒன்று தான்.
எப்படி?
அது டீசல் போகிறவங்க சாப்பாடு போகிறாங்க, அது போக விடுங்க.
நானா விட்டு போறேன்.
சரி சரி விடு விடு.
என் கணவனை நான் இரண்டாம் தாரமா மனமுடிச்ச காரணம் தெரியுமா?
தெரியாதுமா.
முதல் தாரம் ஒருத்தி வந்தா, அந்த என் சக்காலத்து ஒரு பெண் கொண்டு பெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியால தெய்வமானா அந்த தேவடியா செத்து சிவலோக மனால இல்லையோ, அந்த என் சக்காலத்தார் பெத்த பண்ண வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ தெய்வமாகி விட்டாரு. ஆ வேற என்ன? ஆ ஐயோ பாவமா பாவமா.
ஆமா, அந்த என் சக்காலத்தார் பெத்த பொண்ணு எங்க?
ஆ ஆ யார் அதுவா? ஓ அவளை கூப்பிட்டு என்ன கூப்பிட்டு வச்சுங்க கூப்பிடாதுமா.
வேற ஏன்
அது வள பேர் தெரியல, எல்லாம் காரி மூஞ்சி கிடக்குறாமா.
ஏன் என்னப்பா?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், அம்மாம் சொல்லு வெறுப்பா போச்சு. ஆ தேய்க்கிறான், தேய்ச்சா மேலே சென்ட் அடிக்கிறான், பேரல ஒரு ஊற்றிக்கிறான், தலைவாரி உம்மா போச்சுன்னு மாடி மேலே நின்று கீழே போகிற போகிற பசங்களாம் கொட்டை
அட கடவுளே, இதே வேலையே இருக்கு.
என்ன வச்சுக்கிறான்.
அப்படியா?
ஆ வாடியா
கூப்பிடாமல.
பஞ்சவும் தாயே,
ஓ பார்க்காத
தஞ்சவும் தாயே, தாயே. மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனஸ்தாபமா?
இங்க பாரு.
தஞ்சவும் தாயே.
ஐயோ,
என்னம்மா என்னம்மா ஐயோ.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம்,
ஏய் ஐடி.
காற்று பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ஐயா. ஏய் மேல உட்காருடா, பின்னாடி தெரியல.
பட்டு ஒண்ணு ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரறிஞ்சி ஆசையில நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
என்னடா
ஊரும் நீயேதான் உறவெல்லாம் நீயேதான், எனக்குன்னு சொந்தமெல்லாம் நீயேதான். பட்டு ஒண்ணு ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரறிஞ்சி ஆசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
உதவி அந்த தேவடியில.
I am a boxer Tyson.
நல்லா இருக்கும்.
I am a boxer Tyson. Come on.
ஐயோ ஐயோ ஐயோ, சக்கத் யார் இவனா அவன்?
ஏய், இந்த பொய் சொல்லாத. ஏறி நல்லா குத்தன்றான் இவன். பெருப்பா கிட்ட சொல்றேன் இரு.
I am a boxer Tyson.
பாக்ஸரா?
ஆமா,
இங்க வாடா பாக்ஸர், இங்க வாப்பா பாக்ஸர்,
இது போங்காட்டம். இது பாக்ஸிங் கையில தான் பஞ்ச் பண்ணும்.
வா கையில பஞ்சு பண்ற வா.
நின்னு நின்னுத்துக்கு நான் பஞ்ச் எங்க வர நேத்து போமா.
அவனைதானே உதைக்க சொன்னேன்.
எப்பா ஓ குத்து மதுவ வாதி நான் வச்சேன்.
இப்போ
என்னாச்சு இப்போ?
எங்கேயும் உதச்சல உதச்ச
என்னாச்சு?
எவன் தெரியல. இவனா இவனா இவனாடா?
இவன் தான் என் ஜாக்கெட் உள்ள கை விட்டான்.
டாய் ஏண்டா டேய் அம்மா ஜாயிட்டு கை விட்ட. டேய் விட்டத்தா விட்ட ஒன்னு எதுக்கு தானே பாசத்தம்மா பாசத்தம். சாரி, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா, மேலே ஏறி வாமா.
ஏறி கூட வந்தா மட்டும்
ஐயா யாருன்னா தள்ளி விட்டுருப்பா. ஹலோ பிரதர், தள்ளி விடு.
வாடா, ஒரு அக்கா தங்கச்சி பாசம்.
யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா. ஹலோ இருப்பா இருப்பா. ஏரி வேலைக்கு போறவங்க பார்த்துக்கிறியா? இங்கே பாருப்பா, ஏரி வேலைக்கு போறவங்க பார்த்துக்கிறியா? பார்த்துக்கிறியா? இந்த பேர் புட்டு எடுத்து போவாங்க. இந்த கேலி இரு, இந்த பேர் புட்டு கிடையாது போவாங்க. அது மாதிரி ரெண்டு இருக்கும் பின்னாடி.
எங்கடா பின்னாடி தள்ளி விடு சாமி.
அது தள்ளி விடு.
வேற என்னடா நீ அவன்
ஆ தள்ளி விடு. ஏய்
என்ன தேடிங்க?
அவன் தூக்க ஆரம்பிச்சிட்டாமா, தூக்க ஆரம்பிச்சிட்டான். தம்பி தூக்குற வேலை வேணாம், தள்ளி விடு. அவன் நைஸா தூக்குறான் ஆளு.
தொடப்பு கட்டல இல்லையா? நான் உனக்கு கலாச்சாரம் இல்லை, என்கிட்ட சொல்லு. என்னடா மாறா, என்ன உனக்கு ஒண்ணும் முடியலையா?
மாறா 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 மாறா,
மாறன்
நீதானே மாறா?
அந்த காலத்துல இந்த நெல்லு கொட்டி வைப்பாங்களா, உரம் பாத்துக்கிறியா?
என்ன ஆ பாத்துக்கிறேன்.
அந்த உரம் மாதிரியே பாரு.
அவன் உரம் மேரிக்கிறான், ஆனா நீ சாலு மேரிக்கிற.
நான் சாலு
அப்ப நானு ஓ ஓ ஓ ஓ
தம்பி
ஒன்னில விட்டு.
என்ன இது? நான் கேட்கிறேன், ஒரு இல்லையே சாப்பிடுறது கூட. ஊத மாட்டோம் கூஞ்சி வச்சு போட்டு நான் யார் மேல பொறுப்பு? நான் எப்படி சாப்பிடுறேன்? ஒரு நாளைக்கு 6 வேளைக்கு மேல சாப்பிட மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
நாங்க படுக்கும் போது தூணு கிடக்குறது, ஏந்துக்கும் போது சாப்பிட்டு கிடக்குறது, வேற வேற என்ன?
அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, வாங்கி போட்டு அடிக்கிறா பாரு, எப்படி பாரு, அடிக்கிறா பாரு.
அடிக்கிறா பாரு, எவ்வளவு வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சுவோம்.
ஆமா ஆமா ஆ, ஒன்றும் இல்லை விடு.
ஏ காவல், இங்க வாங்க.
ஆ என்னம்மா?
எவ்வளவு வேலை?
ஆமாம்மா.
ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு லிமிட் தான் வேலை செய்யறது கூட.
ஓ ஓ, நான் அர்த்தமாக சொல்கிறேன், உனக்கு அண்ணாடி சொல்லுவான் லிமிட்டு தாம்மா.
ஏ என்னடா மேல?
ஓ வார்த்தை மேலே வைக்காத கீழே வைக்கிட்டா?
என்னடா மேல வைக்கிற? கைய வைக்காத,
அப்போ கை வைக்காத காலை வைக்கிட்டா?
காலை வைக்காதடா.
அப்போ கையை வைக்க கூடாது. அப்பா, ஓ my God.
ஹலோ ஹலோ தம்பி, இந்த ரைமிங் வேர்ட்ஸ்லாம் வைக்க வேண்டாம், ஒன்றும் தேவையில்லை.
அப்போ வேற என்ன வேணா? ஜிக்கி ஜிக்கா.
பெண்ணா பிறந்தா அடக்கமா வாழணும். வாழ தெரியலையே அம்மா, நீங்க வயசுல போறீங்க, எப்படி இருந்தீங்க ஏதா இருந்தீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா ஆமா, கேட்டு தெரிஞ்சுக்கோ, மொத்தம் தெரியும்.
என்னடி பாத்துக்கிற லூசா நானு?
ஆ மென்டலு
இதுக்கப்புறம் ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாது.
தலையெழுத்தா தொடப்பு கட்ட.
அது டோ இந்த தொடப்பம் இருந்தால் இடுப்பே வலிக்காது, இப்படியே பெருக்கலாம். ஆனா ஒவ்வொரு தொடப்பும் இந்த பெருசா இருக்கும், இடுப்பு வளைஞ்சு. ஆனா எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சோம் ஆளுங்களை பார்த்தோன்னா, இவங்க வீட்டு தொடப்பு பெருசாகுது சின்னதாகுதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சோம்.
எப்படி எப்படி சாமி?
ஏன்னா இப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கா, அவங்க வீட்டு தொடப்பு சின்னதாகுதுன்னு அர்த்தம்.
ஓஹோ,
இப்படியே வந்தாங்கன்னு வச்சுக்கா, அவங்க வீட்டு தொடப்பு பெருசாகுதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ,
கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். காரணத்தெல்லாம் கில்லாடிங்க.
இதுல நான் என் கையில் எடுக்க முடியுமா?
ஐயோ, நீ யாரு?
என் தகுதி என்ன?
நீ எதை எதை எடுப்ப அதை தான் எடுப்ப.
ஏய் எடு, அதை சரி.
குத்திட்டா நச்சுக்குன்னு குத்திட்டா அப்படித்தான் குத்தணும். இவ்வளோ ஐயா நல்லா சரியாயா குத்தணும் குத்தான். அடிக்கிறா பாரு, அடிக்கிறா பாரு, நவுத்துறா பாரு, நவுத்துறா பாரு.
டே புறம்போக்கே, என் முறத்தை எடுத்தா.
ஆ நானாமா தோ done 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 done. Oh my God, oh my God, புது மரமா நல்லா இருக்குது. உங்க முறம் மாதிரியே இருக்குது.
ஆ, என் முறத்தை பார்க்கலையே, புது முறம் மேலே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆமா காட்டுலையே. ஐயோ, அப்போ நான் கீழே தான் பார்க்கணுமா உன் முறத்தை? இந்த பாசம் இங்கே ஏறுதுங்க, என்ன இருக்குதுன்னு தெரியல.
எதுடா?
இந்த பாசம் இங்கே பாரு, அது அங்கேயே ஆரம்பத்துலேருந்து ஏறிங்குது. என்ன வச்சுங்கன்னு தெரியல.
என்னப்பா உள்ள?
ஆ உள்ளவா மக்காசோளம் வேவிக்கிறாங்க.
இது புரியுது. டேய் டாபரு,
எப்படியா?
நான்
ஓ, நீ சொன்ன நான் சொன்ன போட்டு சரியா போச்சு. அதாட விடு.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. ஒரு பேச்சு சொன்னமா, அம்மா ஒரு மணி நேரம் உனக்கு எனக்கு உள்ள வேலை வா சொல்றேன், உள்ளவா சொல்றேன்.
என்ன வேலை?
கமான்.